அடடா வெளிச்சம் வந்து இருட்ட மறைக்குதே, புதுசா பட்டாம்பூச்சி மனசு பறக்குதே, நம் ஹீரோ வந்தாச்சு, ஹே, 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 ஹே. உலகில் வெளிச்சம் வந்துச்சு பிரைட்டா, புது கிருப வந்துச்சு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே, ஹே, ஹே, ஹே. உலகில் வெளிச்சம் வந்துச்சு பிரைட்டா, புது கிருப வந்துச்சு கிரேட்டா, சம வாழ்க்கை தந்தாரே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஜீசஸோட பர்த்டே. எல்லாரும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் ட்ரீ, குடில், ஸ்டார்ஸ், இப்படி பல பல டெக்கரேஷனை வந்து டிசம்பர் 1லேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். பட் நம்மளோட பர்த்டேயா இருக்கட்டும், ஒன் டே தான் நம்ம செலிப்ரேட் பண்ணோம். இப்படிலாம் ஒரு பக்கம் வந்து டெக்கரேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுதான் உண்மையான கிறிஸ்மஸா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான கிறிஸ்மஸ் அப்படின்னு நீங்க அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்தை நம்ம டெக்கரேட் பண்ணணும். ஸோ நம்மளுடைய உள்ளத்தை நம்ம டெக்கரேட் பண்றதுன்னா அது என்ன அப்படின்னு நீங்க கேட்க வரீங்களா? நம்ம உள்ளத்துல உள்ள கசப்புகள், பொறாமைகள், ஏதாவது சண்டைகள், நம்மளுடைய துக்கம், துயரம், இப்படி நம்ம உள்ளத்துல இருக்கிற அழுக்குகள், இது எல்லாவற்றையும் நம்ம அகற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். அகற்றிக்கிட்டு நம்மளுடைய உள்ளத்தை என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு ஒப்புவிக்கணும். ஆவியின் கனியினால அலங்கரிக்கணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, இதுகள்னால் நாம வந்து நம்மளுடைய உள்ளத்தை நம்ம டெக்கரேட் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்முடைய உள்ளத்துல புதிதாக பிறப்பார். நாம சந்தோஷமா இருந்தா ஆண்டவர் துக்கப்படுறது உண்மையான கிறிஸ்துமஸ் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். நாமளும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளை கொண்டு ஆண்டவன் பரலோகத்தில் சந்தோஷம் அடையணும். அதுதான் நிச்சயமா உண்மையான கிறிஸ்துமஸ் ஃப்ரெண்ட்ஸ். 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் நமக்காக பிறந்து நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அவர் பாடுபட்டார். பாடுபட்டு சிலுவையிலே மரித்து அவர் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு ஏறி சென்றார் என்று நாம் அறியலாம். அந்த ஜீசஸ் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு அவர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ எல்லாம் டெக்கரேட் பண்ணியாச்சு. ஆனா பர்த்டேக்குரிய ஆளே வரவழைக்காம இருந்தா அது எவ்வளவு பெரிய ஃபீலிங்கா இருக்கும் நினைச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் பரிசுத்தமான தேவன். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய உள்ளத்தை டெக்கரேட் பண்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் உண்டு, அது எப்படியெல்லாம் நம்ம வந்து டெக்கரேட் பண்ணலாம். ஸோ ஆண்டவர் நம்முடைய இதய கதவை தட்டுறதுக்கு, அவர் நம்மளை ஏற்றுக்கொள்வதற்கு, அவர் உள்ளே நுழைவதற்கு நம்ம என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம வந்து செஞ்சு நம்ம மேற்கொண்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்பிக்கையற்ற சூழ்நிலையில கவலையில சிக்கி தவிக்கிற மக்கள், அவங்களுக்கு போய் ஏசப்பாவோட வெளிச்சத்தை நீங்க காமிங்க, ஏசப்பாவோட அன்பை நீங்க கொடுங்க. நோயினால வாடுபவர்கள், அதே போல ஏழை பிள்ளைங்க, அநாத ஆசிரமத்தில் இருக்கிறவங்க, முதியோர்கள், இப்படி பலருக்கு நீங்க வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க பண்ணுங்க. ஆண்டவருடைய அன்பை புரிஞ்சு கொள்வதற்கு நீங்க வந்து அவங்களோடு பேசுங்க. ஸோ நீங்க பெற்ற இன்பத்தை பிறருக்கு நீங்க கொடுங்க. ஆண்டவருக்கு பிரியமான செயல்களை செய்யும்போது ஆண்டவர் என்ன செய்வார்? இதன் மூலமாக மகிமைப்படுவோம். ஸோ நாம ஆண்டவரால நேசிக்கப்படுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு அமைதியான நம்பிக்கையான ஒரு கிறிஸ்மஸா இருக்கும். ஸோ நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தையும் ஆண்டவர் தந்து நம்மை வந்து வாழ வைப்பதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிறிஸ்தவனுக்கு டெய்லியுமே கிறிஸ்மஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்க மறந்துடாதீங்க. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy Year. Good tidings we bring to you and your kind. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas and Happy New Year, friends.